வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி சந்தோஷமா நான் வந்து வணக்கம் சொல்றேன் இந்த டனிஸ் வியூ சேனல்ல. ஒன் செகண்ட் மக்களே, ஓகேயா? ஸோ ஓகே, ஸோ என்ன விடயம் அப்படின்னா, மணி அண்ணா அவர்களுடைய, மணி மாஸ்டர் அவர்களுடைய ரசிகர்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஓகே, ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் நமக்கு பண்ண ஒரு விடயம், முக்கியமாக அவருடைய ரசிகர்களுக்கு அவர் திரும்ப திரும்ப கொடுக்கிற ஒரு மரியாதை, சந்திப்பு கண்டிப்பாக வந்து அவர் பண்ணுற விடயங்கள், அவருக்கு நடக்கிற விடயங்கள் எல்லாம் ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவராக நான் வந்து எவ்வளோ பெரிய பிக் பாஸ் ரசிகன் அப்படி என்பது என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாங்குவேஜ் தெரியாட்டியும் அதை கற்றுக்கிட்டு பிக் பாஸ் பார்க்குற ஆளு நான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கீங்களா, ஹிந்தி மட்டும் அது ஏறுதில்லை. ஸோ மீதி எல்லாமே வந்து நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? ஸோ அப்படியே இருக்கக்குள்ள எந்த பிக் பாஸ்லையுமே இல்லாத ஒரு ரசிகர்கள் வரவேற்பு, ரசிகர்கள் கொண்டாடுகின்ற ஒரு நபர்னா மிஸ்டர் மணியண்ணா அவர்கள். அதற்கு காரணம் இந்த எண்ணம், இந்த குணம், எண்ணம் போல வாழ்க்கை என்றது திரும்ப திரும்ப அவர் பண்ணுகின்ற ஒவ்வொரு விடயங்களுமே நமக்கு ஒரு பாடமாக வருது. ஸோ இன்று மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு அதில் என்னையும் சேர்த்து ஒரு பண்ண விடயம், அதை வந்து நான் ஹாப்பியாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நம்ம துறையில் இருப்பவர்கள், முக்கியமாக தெலுங்குல ரிவ்யூ பண்ணுறவங்களாம் அவரையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ப்ரோ, உன்னோட வீடியோ ப்ரோ ஸ்டோரியில் போட்டிருக்காரு மணி மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்குள்ளே நமக்கு அவ்வளோ தூரம் ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஓகே, அது என்ன விடயம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, சரி, அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழ் ஆடிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படியா? இந்த பிக் பாஸோட சேனல் வந்து மாறிட்டுது அப்படியா? அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் பல பேர் பேச சொன்னாங்க. ஸோ ஒரு கண் திறப்பு பதில், சரிங்களா? நம்ம தகவல் கொடுப்பது எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். என் பிக் பாஸ் தொடர்பாக என்னோட சேனல்ல வர்ற விடயங்கள் மாறினதா சரித்திரமே இல்லை. ஒரு விடயம் நடக்கும்போது நம்ம சொல்லிடுவோம். சரி, அது என்ன அப்படின்றது பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய புதிய கேமிங் சேனல் தொடர்பான அப்டேட்டையும் வந்து நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட்டு மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ நான் பார்த்து வியந்த மனிதர்களில் முக்கியமாக பிக் பாஸுக்குள்ளே போன நபர்களில் மணி அண்ணா அவர்கள். அது என்ன சொல்லலாம், பிக் பாஸ் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவர்கள் வெளியில் போனதுக்கப்புறம் அந்த 22 பேர், அந்த 22 பேரில் நட்சத்திரமாக இப்போ ஜொலிச்சு கொண்டிருப்பதுன்னா மிஸ்டர் மணி அவர்கள். அதற்கு காரணம் எண்ணம் போல வாழ்க்கை தான். ஸோ யார் நடிக்காமல் ரியலாக இருக்காங்களோ அவங்க வந்து மக்களால் கொண்டாடப்படுவாங்க. இப்போ பஸ்ஸில் ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா அதுல வந்து எல்லாரையும் மொபைலை பார்த்து கொண்டிருக்கீங்களோ, ஒருத்தங்க ஃபோனை புக் படிச்சு கொண்டு இருந்தாங்கன்னா அவங்க டிஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதுபோல் இந்த உலகத்தில் வந்து நடிப்பவர்கள் தான் அதிகம் போலியாக, சரிங்களா? கேமராக்கு முன்னுக்கு இல்லை, கேமரா இல்லாத டைமும் கேமராக்கு முன்னுக்கும் நடிப்பவர்கள் பல பேர். அப்படி இருக்கக்குள்ள ரியலான பீப்புளை பார்ப்பது வந்து ரொம்ப அரிது. அப்போ யார் உண்மையாக சுத்தமான மனதோட உண்மையாக இருக்காங்களோ, மனசில் தோன்றதை உண்மையாக பண்ணுறாங்களோ, அவங்க வந்து தனியாக ஒரு சூப்பர் ஸ்டாராக தருவாங்க. அப்படிதான் மிஸ்டர் மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ அவர் வந்து இன்று ரசிகர்களுக்கு சொன்ன விடயம், சரிங்களா? ஸோ ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துருப்போம், பல பேர் எனக்கு தெரிஞ்சு நம்மளை போல மீடியாவில் இப்போ பிக் பாஸ் ரிவ்யூஸில் இருந்து சினிமாவில் இருப்பவர்கள் கூட, என்னுடைய நண்பர்கள் பல பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய தயாரிப்பு கம்பெனிகளுக்குள்ள பெரிய டைரக்டர்ஸ் இதில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோக்கள் 2, 3, 4 படம் நடித்தவர்கள் கூட வந்து மணி அண்ணா அவர்களுடைய பர்த்டே சம்பவத்தை பார்த்து வியந்திருக்கார்கள், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஹீரோக்கு நடக்கிற அளவுக்கு அவர் ஹீரோ தான், சரிங்களா? நான் வந்து சொல்றேன், ஒரு இந்த மாஸ் ஹீரோஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அப்படி இருந்தவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வரவேற்பு அன்பு வந்து மணி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நடந்துச்சு. இதுக்கு முதல் தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லை, எந்த பிக் பாஸ்லையுமே ஒருத்தருடைய பிறந்த நாளை இப்படி கொண்டாடலை, சரிங்களா? ஒரு 5 வயது குழந்தையில இருந்து 90 வயசு தாத்தா பாட்டி வரைக்குமே ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க இறங்கி பண்ண விடயங்கள், கேக் கட் பண்ணதா இருக்கட்டும், கோயில் அர்ச்சனைகள் பண்ணதா இருக்கட்டும், ப்ரேயர் பண்ணதா இருக்கட்டும், டிஷர்ட் கொடுத்ததா இருக்கட்டும், ஆடைகள் வழங்குறதா இருக்கட்டும், சிறுவர் இல்லம் முதியோர் இல்லம் அப்படின்னு போய் வந்து அங்கே இருப்பவர்களையும் சந்தோஷப்படுத்தினதா இருக்கட்டும், ஒரு 10-11 கேக் கட் பண்ணதா இருக்கட்டும், விலங்குகளுக்கு உணவு கொடுத்ததா இருக்கட்டும், இவரது ரசிகர்கள் மட்டுமல்லாம வேறு நபரோட ரசிகர்களும் இவரது பிறந்த நாளை கொண்டாடினது சும்மா இல்லை. கேக் கட் பண்ணி உணவு கட் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், கடல் தாண்டி இவரது பிறந்த நாளுக்கு அந்த ரோல்ல அந்த இது பண்ணுவாங்கல்ல டான்ஸ் அப்படின்ற மாதிரி அப்படி பண்ணதா இருக்கட்டும். இதற்கு முதல் இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஒரு பிக் பாஸ் ஒரு போட்டியாளருக்கு இப்படி ஆன வரவேற்புகள் கொடுத்ததை யாருமே வந்து பார்க்கல. ஃபார் the first time ஒரு சரித்திரத்தை நடத்தியிருக்காரு மிஸ்டர் மணி அவர்கள். அதனாலேயே ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்துச்சு மணி அவர்களுக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அண்ணா அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு இன்று வந்து அவர் ஆல்ரெடி thank பண்ணி கொண்டு தான் இருக்காரு. இன்று ஒரு வீடியோன்னு போட்டிருக்காங்க. ஃபேன்ஸ், அதில் அவர் சொன்னது, fans, I have no words to express my feelings, feeling so proud of you all. Without any expectations, you guys have showered love on me. Definitely, definitely would love to meet each one of you all very soon, and thank you all for the gifts that you have credited to me. I have received all the gifts. You guys are my strength. More than a fan, you guys are family to me. மக்கள் துணை அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் ஒன்று. சத்தியமா பல பேர் வந்து ஒரு பெரிய வெற்றி ஒன்று கிடைச்சதுக்கு அப்புறமே லைவுக்கு வர்றாங்க, வரமாட்டாங்க, வர சொல்லியும் ஃபேன்ஸை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கே வந்து அவர் எல்லாருக்கும் thank வந்து பண்ணிட்டாரு, ஷேர் பண்ணிட்டாரு, எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணிட்டாரு, லைவ்ல வந்து பேசிட்டார். பட் அதுக்கப்புறமும் அவர் வந்து அந்த ஒவ்வொருத்தருடைய அந்த நினைப்பு, ரசிகர்களோட நினைப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. ஒரு விடயம் இப்போ ஒரு விடயம் ஒரு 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 விடயம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த மனசுல அந்த ரசிகர்களை வச்சிருக்கிறவங்க இல்லை நமக்கு ஒருத்தவங்க ஒரு பண்ணியிருந்தா அந்த மனசுல வச்சிருக்கிறவங்களால இப்படி பண்ண முடியும். ஸோ மணி அவர்கள் ரசிகர்களை மனசுல வச்சிருக்காரு. அதனாலதான் இந்த பிறந்த நாள் மே 31 நடந்துச்சு. மே 31ல இருந்து 1 வரைக்கும் அவர் தேங்கிங் எல்லாமே வந்து பண்ணிட்டார். பட் அதுக்கப்புறமும் எனக்கு தெரிஞ்சு 2ஆம் தேதி வரைக்குமே அந்த சம்பவங்கள் கண்டினியூ ஆகி கொண்டு இருந்துச்சு, அவரது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் ரசிகர்கள் கொண்டாடுறது அப்படின்னு. பட் அதுக்கெல்லாம் அவர் ரசிகர்களை மனசுல வச்சு இப்படி ஒருத்தர் போஸ்ட் போடுறது இந்த காலத்துல வந்து நான் வந்து மணி அவர்கள்ட்ட மட்டும்தான் பார்க்குறேன், சரிங்களா? அதுல வந்து ரசிகர்களோட பண்ண ஒரு வீடியோவையும் எடுத்து போட்டு அதுல நான் பேசின வீடியோ அதையும் வந்து போட்டது வந்து அதுல எனக்கும் கிடைச்ச ஒரு பாக்கியம். இந்த ஒரு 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 எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன் 7ல வந்து பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னா இதுதான், சரிங்களா? இந்த ஒரு ஒவ்வொரு சீசன் இந்த சீசன்ல வந்து அந்த பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்றது ரொம்ப அரிதா இருந்துச்சு. அப்படி இருக்கக்குள்ள அடுத்த சீசன் ஆரம்பிக்க போது அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசனை இந்த மூமெண்ட் அதுல கோடிக்கணக்கான நல்ல இதயங்களோட சேர்த்து என்னுடைய முகம், என்னுடைய குரல், என்னுடைய வீடியோவை மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய இதில் போட்டது வந்து சத்தியமா என்னுடைய பிக் பாஸ் ரிவ்யூ கரியர்ல இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மொமெண்ட். ஸோ நன்றி மணி அண்ணா. அது எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியலை. ஸோ ஒரு நல்ல மனிதரை பற்றி நான் இவ்வளோ தூரம் பேசினால நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவருடைய அந்த நல்ல இதயம், நல்ல மனசுக்கு தான் அவர் உச்சத்தில் இருக்கார், சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை, எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம். சொன்னாரு, செஞ்சாரு, வாழ்ந்து காமிச்சு கொண்டிருக்காரு. சல்யூட், சரிங்களா? வீட்டா பேசிக்கொண்டே இருப்பேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஹாப்பியா இருக்கு மக்களே, மனசார ஹாப்பியா இருக்கு அது. ஓகே, நீங்க சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் 8 தமிழ் அது தொடர்பாக வந்து ஆடிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. அப்புறம் போட்டியாளர் செலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் விஜய் டிவி பண்ணல இன்னொரு டிவி பண்ணுது அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் பல பேர் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ இதை பற்றி நீங்கள் ஏன் பேசலை, இதை பற்றி ஏன் பேசலை, நடந்திருந்தா நான் சொல்லியிருப்பேன் ஃபர்ஸ்ட்டு. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட்டு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அது நம்மளோட சேனலை பார்ப்பவர்களுக்கு தெரியும். அது ஷோ ஆரம்பிக்க முதலும் சரி, யார் வெளியில போகிறதும் சரி, யார் வின் பண்ணுறதும் சரி, என்னோட சேனல்ல என்னோட குரல்ல இருந்து வர்றதே தவறுனதே இல்லை இது வரைக்கும். 4 வருஷமா இனிமேலும் தவறாது. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள இப்போ வர்ற இதெல்லாம் போய் ஆடிஷன் ஆரம்பிக்கல, விஜய் டிவியை விட்டு கை விலகல. விஜய் டிவி தான் இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் 8 பண்றாங்க. கமல்ஹாசன் அவர்கள் தான் கோஸ்ட் பண்றாங்க. அப்புறம் இந்த ஆடிஷன் வந்து எனக்கு தெரிந்து ஜூன் இறுதியில தான் ஆரம்பிப்பார்கள். இதை பற்றி பிரதீப் சார் அவர்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ போலிகளை நீங்கள் இனம் காணலாம். சரிங்களா? அதாவது சில விடயங்கள். ஸோ நான் எப்பயுமே உண்மையெல்லாம் பேசுவேன். என்னை நம்பி ஒரு 10 பேர் பார்த்தாலும் சரி, 10 லட்சம் பேர் பார்த்தாலும் சரி, என் வாயிலிருந்து வர்ற தகவல்கள், முக்கியமாக பிக் பாஸ் தொடர்பான தகவல்கள் பொய்யாவோ இல்லை வியூக்காவோ வராது. சரிங்களா? ஆடிஷன் எல்லாம் ஆரம்பிக்கலை. மோஸ்ட்லி ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து தான் ஆடிஷன் ஆரம்பிப்பார்கள். இப்போ வந்து சும்மா மக்களோட ஒரு கெஸ்ஸிங் தான் போகுது, இவங்க வரலாம் வர வேணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஓகே, அடுத்தது என்னுடைய கேமிங் சேனல் PlayStation 5. பொதுவாக வந்து பாய்ஸோட ஃபர்ஸ்ட் காதலியே வந்து PlayStation அப்படின்ற மாதிரி, அதாவது நான் இருந்த வட்டாரத்தில். ஸோ அதை நான் 14 வருட கனவு, ஒரு ஏக்கம். ஸோ எனக்கு வந்து நிறைவேறினது வந்து இந்த வருடம்தான். இல்லை காசு இல்லாமல் இல்லை, ஒரு முறை அதுக்கான காசெல்லாம் நம்ம சேர்த்து ரெடியாக வச்சுருப்போம். பட் அது வேற தேவைக்கு, முக்கியமான தேவைக்கு அது வந்து போயிடும். சரிங்களா? அப்போ வாங்க முடியாமல் இருக்கும் ஒரு வருஷம். அதாவது ஒவ்வொரு நாளுமே அந்த PlayStation வீடியோக்கள் அந்த கொப்பில நான் எழுதி வச்சுருப்போம் ஒரு வருஷத்தோட ட்ரீமில். அதெல்லாம் இந்த வருஷம் எனக்கு நிறைவேறினது. அதனாலே நான் அதை அந்த மெமரிஸை நான் அது தொடர்பாக சேகரிக்கிற விடயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். டனீஸ் PS gaming Tamil. சரிங்களா? டனீஸ் PS Tamil gaming, இதுதான் சேனலோட பேர். என்னுடைய கம்யூனிட்டி இந்த சேனல்லையும் சரி, டனீஸ் டாக்லையும் சரி, டனீஸ் வேர்ல்ட்ஸ்லையும் சரி, அந்த லிங்கை வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேயும் பெஸ்ட்டான தரமான அப்டேட்ஸ் அண்ட் கேம் பிளே வரும். சரிங்களா? பார்த்தது எங்களுக்கு நன்றி. முக்கியமாக மணியண்ணா அவர்கள் அண்ட் மணியண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா எனக்கு இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெஸ்ட்டு தருணமாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரிங்களா? என்ன அறியாமல். நன்றி.